நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த சிறுதானிய இடியாப்பம் மாவு இருக்கு இல்லையா, இதில் கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே செய்யலாம், புட்டு எல்லாம் செய்யலாம்னு சொன்னேன்ல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் இந்த மாவு எடுக்க போகிறேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெல்லமும் எடுக்கிறேன். பாருங்க, இப்போ அதில் ஒரு ட ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்துருக்கேன்னா இதில் கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் போட்டுடலாம் இதுலேயே. இது வந்து நமக்கு கெட்டி பாகாவோ கம்பி பாகாவோ வேணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டுமே போதும். இது நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பக்கத்தில் நம்ம வந்து இந்த மாவு எப்படி ரெடி பண்ணலான்றதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்க, இப்போ இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுக்கிறேன். இந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதை சுட வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதை நல்லா வந்து வறுத்து நம்ம வச்சுருக்கோம் அந்த மாவு. அதனால் நான் வந்து டைரெக்டாகவே இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ அதனால் நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு, சட்டியில் ஒட்டாமல் வர்றதுக்கு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் வந்து உடம்புக்கு நல்லது தான். பாருங்க, நம்ம நடுவில் இந்த மாவை போட்டுட்டு அப்படியே இப்போ வச்சுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நமக்கு ஒட்டவும் ஒட்டாது, நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. அதாவது ஈரப்பதம் வந்து இந்த மாவில் எல்லா பக்கமும் பிடிச்சிடணும்.
நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லாவே பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். எல்லாமே மாவு வெந்துருச்சு. இப்போ நம்ம பாகு காய்ச்சிட்ருக்கோம் இல்லையா, இந்த பாகை ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடுவோம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு தண்ணி ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா கொல கொலன்னு ஆயிரும், உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கு வராது. மீதி இருக்க வெல்லத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டீ கூட போட்டு குடிச்சிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கிளறிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மாவு வந்து கெட்டி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு தண்ணி வந்து ஜாஸ்தி ஆகிட்டாலும் நம்ம கிளறதுலேயே இறுகிரும் மாவு. அதே நீங்கள் வந்து மாவில் தண்ணியை ஊற்றி பண்ணும் போது என்னாகும், மாவு வந்து கொல கொலன்னு போயிட்டாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு கிண்டிட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக சூப்பராகிரும். அதனால் நீங்கள் வந்து மாவு தண்ணி ஆகிடுச்சேன்னு கவலைப்பட வேண்டாம். அது நல்லா சாஃப்டாக பிடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதுலேயே என்ன பண்ணலாம், நல்லா பிள்ளையாருக்கு வந்து இந்த எள்ளு ரொம்ப பிடிக்கும், அதனால இதுலேயே கொஞ்சமாக எள்ளும் சேர்த்துடலாம். எள்ளு சேர்த்துட்டு இதுலேயே நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். பாருங்கள், மாவு சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். இதில் பொடி கொழுக்கட்டை செஞ்சிடலாம். நல்லா ஜம்முன்னு வரும். நீங்கள் எத்தனை நாள் வச்சு சாப்பிட்டாலும் இந்த கொழுக்கட்டை வந்து கெட்டும் போகாது. அதே நேரத்தில் இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு ஒரு சிறுதானியத்தில் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னும் போது ஒரு ஹெல்த்தியானது ஒரு கொழுக்கட்டை அப்படின்னும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இதை எடுத்து பிடிச்சி பார்க்கலாம் பாருங்கள். இது நல்லா பிடிக்கிறதுக்கு வருது பாருங்கள், சூப்பராக வருதா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் அதுக்குள்ளே சுடுதண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இட்லி பானையில் கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கையை வந்து ஈரத்தில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு இந்த மாவை நம்ம எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வரும். கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கூட நான் செய்வேன். இப்போ உங்களுக்கு உடனே காட்டணுங்கிறதுனால நான் வந்து அப்படியே சூடாகவே மாவு வந்து பிசைஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ சரியாயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கையில் நெய் தடவிக்கிட்டு நம்ம வந்து புடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சிடலாம். அப்படியே மாவு எடுத்துக்கோங்க. எந்த சைஸுக்கு வேணுமோ நீங்கள் அந்த பக்குவத்துக்கு அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாகவும் உருட்டி வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மோதகம் செய்கிறதும் இதில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நல்லா அழுத்தி விட்டோன்னு வைங்க, நல்லா ஷேப்பாக சூப்பராக வரும். வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இது ஒரு டம்ளர் மாவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுத்து ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்து வைங்க, இல்லைன்னா ஆவி பட்டுரும். நான் இதில் வந்து எதுவுமே நான் வந்து துணியோ எதுவுமே நான் சேர்க்கலை. இல்லை உங்களுக்கு வாழை இலை வேணும்னா தான் வாழை இலையும் கூட விரித்து போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இப்படியே செய்கிறேன், பாத்திரத்துலேயும் ஒட்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்துச்சு பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்ட்டு. நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பாருங்கள், குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. நல்லா பஞ்சு மாதிரியும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பொடி கொழுக்கட்டையும் செய்யுங்க, மோதகமும் செய்யுங்க, உருண்டையும் செஞ்சுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக வரும். இதில் வந்து நீங்கள் இடியாப்பம், புட்டு எல்லாமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே நம்ம வெள்ளை கலர்லேயே நம்ம வந்து இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை அப்படி செய்யறதுக்கு பதில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வருஷம் நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு சிறுதானியங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்க. இதுலேயும் இவ்வளோ நல்லா வருமா அப்படின்னு நீங்கள் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியும். ரொம்ப நல்லா சுகாதாரமான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட மணமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.